அருமையான வாலிபர்களே, கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருக்கிறீங்களா? உங்களுடைய வாலிபம் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற பயத்தோடும், கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்கிற ஆசையோடும், அந்த பிரியமானதை பரிசுத்த வேதாந்தத்தில் தேடி சபையிலே அதை கற்றுக்கொண்டு உலகத்திற்கு வெளிப்படுத்துகிறதுமா இருக்கிறதா? ஏனென்றால் உங்களை சிருஷ்டித்தவர் பரிசுத்தர். அப்படிப்பட்ட பரிசுத்தம் உங்களுக்கு அவசியம். அதே போல வாலிப நாட்களை கடந்து இருக்கிற பெரியவர்கள், உங்களுடைய வாலிப நாட்கள் எப்படியெல்லாம் கடத்துனீங்க சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? இன்னமும் உங்களுடைய வாலிபத்தில் இருந்த சில விட முடியாத சில தீய கிரியைகள், தீய எண்ணங்கள், எரிச்சல்கள், பொறாமைகள் இன்னும் தொடர்கிறதா? இல்லை விட்டு விட்டாச்சா? இவைகளெல்லாம் விடுவதற்கும் தேவனுக்குள்ளாக பிரியமாக வாழ்வதற்கும் ஒரே ஒரு வசனத்தை நீங்கள் எப்போதும் சிந்திச்சா மாறிடலாங்க. எப்படி இப்போ எந்த வசனம்? பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. ஆம், உங்களை பெற்றவர்கள் தாய் தகப்பன். ஆனால் தாயின் கருவிலே உங்களை சிருஷ்டித்தவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். சிருஷ்டித்து தாயின் கருவில் என்னதான் இன்னைக்கு நவீன வசதியான ஸ்கேன் காரியங்கள் எல்லாமே இருந்தாலும் தேவன் மறைத்து வைத்திருக்கிற சில காரியம் இருக்குங்க. அது தேவனுக்கே மாத்திரம்தான் வெளிச்சம். அதனால தான் பிள்ளை பிறக்கிற வரைக்கும் மருத்துவர்களானாலும் அந்த தாய் தகப்பன்களானாலும் அந்த குடும்பமானாலும் ஒரு பயத்தோடையே பிள்ளை எப்படியாக வருமோ என்கிற எண்ணத்தோடையே இருக்கிறாங்க. அருமையாய் தாயின் கருவிலே உங்களை உருவாக்கி சிருஷ்டித்து உலகத்திற்கு கொண்டு வந்தவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இப்படிப்பட்ட சிருஷ்டிகரை நினையுங்கள். இதுவே உங்களுடைய ஆசீர்வாதம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.